TamilCinemaNew.in.
முதல்வர் ஜெயலலிதாவுக்கு கடந்த மாதம் 22ஆம் தேதி நைட்டு திடீர்னு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமா சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 2 வாரங்களுக்கு மேலும் ஆகுது. அவரை நேர்ல பார்க்க யாருக்கும் அனுமதி கிடையாது. இருந்தாலும் அரசியல் தலைவர்கள் பலரும் அப்போலோவுக்கு வந்து முதல்வர் ஜெயலலிதாவோட உடல்நிலை குறித்து விசாரிச்சுட்டு போறாங்க. இந்த நிலையில மோடியோட உடல்நிலையை கண்காணிக்கும் தனி மருத்துவ குழுவான எய்ம்ஸ் ஆராய்ச்சி மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் கிட்ட முதல்வரோட உடல்நிலை குறித்து ஆராய்ந்து எந்த குறையும் இல்லாம சிறப்பா சிகிச்சை அளிக்கும்படி மோடி உத்தரவிட்டிருப்பதாகவும், இதனாலதான் டெல்லியிலிருந்து சிறப்பு மருத்துவர்கள் அப்போலோவுக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க கடந்த வெள்ளிக்கிழமை திரும்பியிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஏற்கனவே தெரிவிச்சிருந்தோம். இந்த நிலையில நேத்து வெளியான ஒரு புலனாய்வு வார இதழ்ல முதல்வரோட உடல்நிலை பற்றி அறிவதற்காக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து வந்த மருத்துவர்கள் கூட பிரதமரோட உளவு பிரிவு அதிகாரியும் மருத்துவர் வேடத்துல வந்து முதல்வரை பார்த்துட்டு போயிருப்பதா எழுதப்பட்டிருக்கு.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.